நீங்க யாராவது Juice கடையில் போயிட்டு மிக்சட் Fruit னு ஒரு Juice விற்பாங்க, வாங்கி குடிச்சிருக்கீங்களா? நான் குடிச்சிருக்கேன். இப்போ லேட்டஸ்டா அதில் பாதாம் கீரெல்லாம் கூட கலந்து கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். வாங்கி கையில் வச்சிருக்கும் போதே நாக்கில் எச்சு ஊறும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது எப்படி இவ்வளோ டேஸ்டா இருக்குன்றத இங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அவசரமா கோயம்பேடு போயிருந்தாங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தா ஒரு பாட்டியும் பேரனும் அழுகி போன பழங்களை மூட்டை கட்டிட்டு இருக்காங்க. என்னடா இதுங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்குன்னு போய் பார்த்தா பப்பாளி, கொய்யா, மாம்பழம், தர்பூசணி, இழந்த பழம் இதெல்லாம் கடைக்காரங்க விற்காம அழுகி போன குப்பையில கொட்டின பழத்தை இவங்க மூட்டை கட்டி கொண்டு போயிட்டு ரோட்டு ஓரமா ஒரு டேபிள வச்சு இந்த பழத்தை கொண்டு போய் ஒரு கரண்டியை வச்சு சுரண்டி சுரண்டி ஒரு குண்டான்ல போட்டு மிக்சியில போட்டு அடிச்சு மேல ஐஸை கொட்டி நல்ல Juice னு விற்கிறாங்க. நான் கூட பல நேரங்களில் இந்த மாதிரி Juice வாங்கி குடிக்கும்போது லைட்டா புளிப்பு எடுத்திருக்கு. நான் கேட்டேன், ஏம்மா இது புளிக்குன்னு கேட்டா, ஏங்க ரொம்ப நேரமா வெயில் அடிக்குதுல்ல அதனால புளிக்குன்னு சொன்னாங்க. நானும் நம்பிட்டு வந்திருக்கேங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. ஏய்யா, உன்னை நம்பி ஒரு மனுஷன் Juice குடிக்க வரான்னா மாடு கூட திங்காத அந்த அழுகி போன பழத்தையா நீ வித்து சம்பாதிப்ப? மாட்டுக்கே நாத்தடிக்குன்னு திங்காம போற பழத்தை கொண்டு போய் நீ மனுஷனுக்கு விற்கிறியே, உனக்குலாம் நல்ல சாவு வருமா? நான் பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஏங்க கொக்கோ கோலா பெப்சிலாம் குடிக்காதீங்க, அதெல்லாம் கக்கூஸ் கழுவுற பொருள், அதனால ஃப்ரெஷ் Juice குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம எதைங்க குடிக்கிறது, யாரங்க நம்புறது சொல்லுங்க? 10 ரூபா 20 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன கருமத்தை பண்றாங்க பாருங்க. இது கவர்மெண்ட் கக்கூஸ்ல ஓரமா உட்காந்து எவனா பேண்ட் போனா கூட கலக்கி வித்தாலும் வித்துருங்க. அவ்வளோ கருமம் பிடிச்சதுங்க இதுங்க. அடே கருமம் பிடிச்சவங்களா தம்பிங்களா, எங்கேயாவது போனீங்கன்னா என்ன இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல இருக்க கடைங்கள்ல பார்த்து பக்குவமா சாப்பிடுங்க. நான் எல்லாரையும் குறை சொல்லலை, யாரோ ஒருத்தங்க தவறு பண்றாங்க, அதில் மாட்டிக்கிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் உங்க உடம்ப நீங்க சரி பண்ண முடியாது. ஏன்னா இது அழுகி மாடு நக்கி ஈ நக்கி நாய் மூத்திரம் பெஞ்சு எல்லாம் பண்ண பொருள், ரோட்ல கிடக்கிற பொருள். இதை கலக்கி பல இடங்கள்ல விற்கிறாங்க. அதனால பார்த்து பத்திரமா இருங்க. நம்ம உடம்ப நம்ம உயிரை நம்ம தான் பார்த்துக்கணும். அதுங்களுக்கு பணம் தான் முக்கியம், வேற ஒன்றும் முக்கியம் இல்லை. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டதுக்கு தெரிச்சு ஓடிச்சுங்க பாருங்க கும்பல். இங்க ஓடுங்க பாருங்க.